ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க நம்ம என்னென்னு பார்த்துடலாமா? காலையில் எந்திரிச்ச உடனேங்க இந்த குன்குனை பார்த்தா அங்கே இருந்த ஓரமாக போட்டிருந்த டப்பாக்குள்ளே தலையை விட்டு உருட்டிட்டு கிடக்குதுங்க. என்னடா நைட்டு ஃபுல்லாக குலைக்கவே இல்லை, சவுண்டே கேட்கலையேன்னு சொல்லி நைட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. சரி காலையில் எந்திரிச்சு பார்க்கலாமேன்ட்டு பார்த்தா டப்பாக்குள்ளே மாட்டிக்கிட்டு அங்கிட்டு போக முடியாமல் இங்கிட்டு போக முடியாமல் கார் கடியில் ஒளிஞ்சிக்கிட்டு பைக்கடியில் ஒளிஞ்சிக்கிட்டு முட்டிக்கிட்டு தொட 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 தொடன்னு சவுண்டுக்கிட்டே இருக்குதுங்க. என்னடா டப்பா உருட்டிக்கிட்டே இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு திறந்து பார்த்தா பாவமாக மாட்டிக்கிட்டு முழிச்சிருந்துச்சுங்க. சரின்ட்டு கத்தியை வச்சு கீழே சைடெலாம் சின்ன கத்தியை வச்சு அறுத்து ஓப்பன் பண்ணிட்டேங்க. அந்த மூடி போடுற இடத்துல மட்டும் அறுக்க முடியல இந்த கத்தியை வச்சு. அப்புறம் குன்குன் மேலே பட்டுரும் அப்படின்ட்டுருக்கா, என்னடா பண்ணுறதுன்னு ஐடியா பண்ணி பார்த்து அப்புறம் இன்னொரு கத்தியை எடுத்து நல்லா கேஸ் அடுப்பில் சூடு பண்ணி நல்லா கொஞ்சம் சூடான உடனே அந்த மூடி போடுற இடத்துல மட்டும் அப்படியே இலகுன மாதிரி அப்படியே வச்சு லைட்டாக அறுத்து விட்டேங்க. அந்த சூட்லேயே டக்குன்னு பார்த்தா அப்புறம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் ஆனமா அது அவ்வளவு ஒரு இது ஆனந்தம் சந்தோஷம். அப்பாடா அறுத்து விட்டாங்கன்னு பாவமாக அப்படி பார்க்குதுங்க என்ன, அறுத்து விட்டியா, என்னை ரிலீவ் பண்ணிட்டியா அப்படின்ட்டு. சரி வா உனக்கு சாப்பாடை போடுறேன்ட்டு கொஞ்சம் போல் சாப்பாடை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்தா சாப்பிடு, சந்தோஷமாக சாப்பிடு, இனிமேலாம் இப்படிலாம் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு. அது இப்படி பாவமாக பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இப்படி பார்த்துச்சுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க செல்ல பிராணிகள் இந்த மாதிரி மாட்டிக்கிடுச்சா, இது மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிடு சாப்பிடு அப்படின்ட்டு அப்புறம் இழுத்து கொண்டு போய் சாப்பிட விட்டு அது பயந்து போய் இருந்துச்சு. அது சாப்பிட்டுக்கிட்டு அப்படி பாவமாக பார்த்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.